அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் இந்த நாளிலும் டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கு மகிமை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இப்பொழுதும் தேவனுடைய வார்த்தையை, கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நாம் தியானிக்கும் முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். அப்படி ஆண்டவரே, அருமையான பிதாவே, ரட்சகா, உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஜீவனுடைய தேவனாய் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வார்த்தையாய் உலகத்தில் வெளிப்பட்டவரே, உமக்கு நன்றி சுவாமி. இந்த வேளையில் நம்முடைய ஜீவ வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக கடந்து வந்திருக்கின்றோம். நீர் கொடுத்த வார்த்தைகளை சொல்லும்போது அது கர்த்தருடைய வார்த்தையாக மக்களுடைய காதுகளில் மட்டுமில்லை, இருதயத்திலும் தொனிக்க பதிய கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தாவே, அது அனுப்பின காரியமாக வாக்கிட்டோம். ஆதிவினத உதவிகள் வார்த்தைகள் நல்ல நிலத்தில் உள்ள அந்த உதவி போல் அதிக பலனை கொடுக்கட்டும். பரலோகத்தினுடைய கர்த்தாவே மகிமையை, அதை பரலோகத்திற்குரிய மகிமையாக அவர்கள் மாறட்டும். கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆசீர்வதிங்க கர்த்தாவே, கிருபை ஆயிரம் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நாம் தியானிக்க போகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், அதாவது ஆண்டவராகிய தேவனிடத்தில், பிதாவினிடத்தில் நாம் எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், எப்படி வேண்டுதல் செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருந்த இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தார் என்று நாம் காணுகின்றோம். அதிகாரிகளுக்கு விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்றால் அதிகாரங்களிலே வித்தியாச வித்தியாசமாக உண்டு. அதனுடைய அவர்களுக்கு அதுக்குரிய கனத்துக்குரிய வார்த்தைகளை கொடுத்து அந்த நிலையில் அவர்களை அணுகுகிறதும் அவைகளை எழுதுகிறதும் உண்டு. அதே வண்ணமாக அதாவது குமாரன் பிதாவை பற்றி அறிந்திருக்கிறபடியினால் அவர் அப்படி சொல்லுகிறார். அவர் சொன்னார், அதாவது பிதாவை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று பிதா விரும்புகிறார். என்னுடைய விருப்பத்தை அறிந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் மக்கள் அந்த காலத்திலேயே பலவிதமான ஜெபங்களை பண்ணியிருக்கிறார்கள். பலவிதமாக தங்களுடைய விருப்பத்தின்படி, அதாவது எப்படி எப்படியெல்லாமோ அவர்களை இதனால் கர்த்தர் கேட்பார், இதனால் அது அவருக்கு பிரியமாயிருக்கும் என்றெல்லாம் எண்ணி செய்தார்கள். அவைகளை நான் விரும்பவில்லை என்று ஜெபம் பண்ண வேண்டிய விதம் என்ன என்பதை தம்முடைய அதாவது குமாரனுக்கு அவைகளை காண்பித்திருந்தபடியினால் அவர் தம்முடைய சீடர்களுக்கு சொல்லுகிற வார்த்தையை நாம் இங்கே பார்க்கலாம். வாசிப்போம். மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 9வது வாக்கியத்தை நாம் வாசிப்போம்.
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக,
ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்பது. இந்த வார்த்தை ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதாவது நாம் ஜெபம் பண்ண அப்ப அவர் பரிசுத்த குறைச்சலாக இருக்கிறாரா? நாம் ஜெபம் பண்ணி தான் அவர் பரிசுத்தப்பட வேண்டுமா? அப்படியா இந்த வார்த்தை என்று பலருக்கும் பல விதமான எண்ணங்கள் உண்டாகலாம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நீங்கள் அப்படி ஜெபம் பண்ணுங்க. ஏன்னு ஆண்டவரே, என் மூலமாக, என்னுடைய கிரியைகளின் மூலமாக, என்னுடைய செய்கைகளின் மூலமாக நான் உம்முடைய வார்த்தைகளை மதித்து விசுவாசித்து அவைகளை அப்படியே கை கொள்ளுகிறதின் மூலமாக உம்முடைய நாமம் பரிசுத்தப்பட வேண்டும் என்று அதனுடைய பொருள் என்பதை நாம் எண்ணாகம புஸ்தகத்தில் வாசிக்கும் போது 20ஆம் அதிகாரம் 12வது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது இங்கே இப்படி நாம் வாசிக்கிறோம். ஜனங்கள் அதாவது எகிப்திலிருந்து அவர்கள் வழிநடத்தப்பட்டு கானானுக்கு நேராக வனாந்தர மார்க்கமாக அவர்கள் சென்று கொண்டிருந்த போது தண்ணி தாகம் அவர்களுக்கு ஏற்பட்டு அவர்கள் எப்பொழுதுமே இஸ்ரவேல் ஜனங்களுடைய பழக்கம், அதாவது ஆண்டவர் ஒரு நன்மை செய்தால் ஆடுவார்கள், பாடுவார்கள், போற்றுவார்கள். அவர்கள் வழிநடத்துகிற தேவ மனிதனையும் போற்றுவார்கள். கொஞ்சம் குறைவு ஏற்பட்டு விட்டால் உடனே அவர்கள் பிரமுக காட்டி எங்கே பழைய வந்த வழிக்கு போவதற்காக திரும்புவார்கள். இது அவருடைய பழக்கம். இதை அந்த மோசே அடிக்கடி பார்த்தபடியினால் அவருக்கு கொஞ்சம் விசனம் உண்டு. இந்த மக்களுக்கு எவ்வளவுதான் கடவுள் நன்மை செய்தாலும் கூட இவர்கள் கொஞ்சம் குறைவு ஏற்பட்டு விட்டால் உடனே அவர்கள் முறுமுறுக்கவும் அதை எரிச்சல் படவும் பின்மாற்றம் அடையவும் ஆரம்பித்து விடுகிறார்களே என்ற ஒன்று இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருக்கும். ஆனபடினால அதாவது ஆண்டவர் சொன்னார், நீ உன்னுடைய கோலை எடுத்துக்கொண்டு நான் உனக்கு தந்திருக்கிற அந்த அதிகாரத்தை நீ பயன்படுத்தி இந்த மலை பார்த்து பேசு என்று ஆண்டவர் சொன்னார். அப்படியே அவர் சென்றார். ஆனால் அவருக்கு அதாவது அதில் என்ன எழுதியிருக்கிறது என்றால், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்காமல் போனபடியினால், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்காமல் மாற்றி செய்தபடியினால் நீ கானானுக்கு வாக்கு தத்தம் பண்ணப்பட்டது பெறமாட்டாய் என்று சொன்னது மாத்திரமல்ல, இதில் சொல்லுகிற காரியத்தை நாம் பார்ப்போம், வாசிப்போம்.
பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்திற்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார்.
என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டிய நீங்கள் என்னை பரிசுத்தம் பண்ணாமல் விட்டுவிட்டீர்கள், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அப்படி என்றால் அவருடைய சொல்லை மீறுகிற எல்லாமே பரிசுத்த குலைச்சல், தேவனுக்கு பரிசுத்த குலைச்சலை உண்டு பண்ணுகிறது என்பது. தேவனை அறிந்த மக்கள் தேவன் சொன்ன வார்த்தையை விட்டுவிட்டு வேறு பக்கமாக வேறு வகையாக அவைகளை செய்யும் போது அங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், என்னை பரிசுத்த குலைச்சலாக்கி விட்டீர்கள். மேரிபாவின் தண்ணீர்கள் அண்டையில் என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டிய நீங்கள் என்னை பரிசுத்த குலைச்சலாக்கி போட்டீர்களே என்று சொன்னது மாத்திரமல்ல, ஆனபடினால அதாவது கானான் தேசத்து பக்கத்தில் வந்தாகிவிட்டது, எவ்வளோ பாடுகளை கடந்து வந்தாகிவிட்டது. இப்பொழுது ஆண்டவருடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் பண்ணினபடியினால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்திற்குள்ளே நீங்கள் ஜனங்களை கொண்டு போக மாட்டீர்கள் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். அன்பர்களே கவனியுங்கள். அதாவது பரிசுத்தம் என்றால் என்ன? பரிசுத்தம் என்றால் கர்த்தர் சொன்னதை செய்வது பரிசுத்தம். என்னை கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிற கூட்டங்கள் ஏராளம் இருக்கிறது. ஆனால் நான் சொல்லுகிறபடி செய்கிறது இல்லையே, அதனால் என்ன பிரயோஜனம்? அதனால் அஸ்திவாரம் இல்லாமல் கெட்டுகிற கட்டுமானம் தானே, அது என்றைக்காவது விழுந்து விடுமே என்றெல்லாம் சொல்லுகின்றார். ஆனபடியினால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதம் என்ன என்றால், முதலாவது ஆரம்பிக்கிறார். அதாவது ஜெபம் பண்ண வேண்டிய விதம், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லுங்கள். என்னை உச்சரிக்கிற, என்னுடைய நாமத்தை அறிவிக்கிற, என்னை ஆராதிக்கிற, எனக்கு ஊழியம் செய்கிற, அதாவது உங்களுக்குத்தான் நான் சொல்லுகின்றேன். அதாவது நீங்கள் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என் மூலமாக உம்முடைய நாமம் பரிசுத்தப்படட்டும், என்னுடைய மூலமாக உம்முடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆயிடக்கூடாது. நான் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட மனிதனாய் மனுஷியாக இருக்கிறபடியினால் நான் ஒரு சிறிய தவறு செய்தால் உம்மைத்தான் மக்கள் தூசிப்பார்கள், உம்முடைய நாமத்துக்குத்தானே தூசணம் உண்டாகும், பரிசுத்த குலைச்சல் வருமே என்று ஆண்டவரிடத்தில் அதற்கான கிருபைக்காக வேண்டிக்கிறது என்று அதாவது சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். பிதாவினிடத்தில் கேட்க வேண்டிய முறை, பிதாவினிடத்தில் சொல்ல வேண்டிய மரியாதை இதுதான். தேவனுக்கு மகிமை. அப்படி அல்லாதபடி நிறைய நாம் அலப்புகிறபடியினால அது கேட்கப்பட மாட்டாது. அது கூட கொஞ்சம் வாசித்து விடுங்கள். மேலே இருந்து 6வது வசனத்திலிருந்து 6, 7, 8 வசனங்களோட வாசலாம்.
நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார்.
ம் ம் ம்
அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள்.
இந்த வீண் வார்த்தை ரொம்ப நீண்ட ஜெபம், ரொம்ப ரொம்ப வக்கணை வைத்து, அதாவது ஆண்டவருக்கு என்னவோ கற்றுக் கொடுக்கிறது மாதிரி அந்த மாதிரி வீண் வார்த்தைகள் வருதில்ல, அது அஞ்ஞானிகள், தேவனை அறியாதவர்கள் செய்கிறது. ஆனபடினால அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதீர்கள்.
அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள்.
ஆ ஆ
அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள்.
ஆ
உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார்.
எரிந்திருக்கிறார். போதும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால ரொம்ப ஜெபம் பண்ணி விட்டபடினால கேட்பார் என்று நினைக்காதீங்க. தேவனுக்கு மகிமை. அது அஞ்ஞானிகள் அலப்புகிற ஜெபம்.
அப்படிப்பட்ட ஜெபம் பண்ணாதீர்கள் என்று மாத்திரமல்ல, நீங்கள் கேட்பதற்கு முன்னமே எல்லாவற்றையும் அவர் அறிவார். தேவனுக்கு மகிமை. ஆனபடியினாலே நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டியது இதுதான், நீங்கள் இப்பொழுது செய்ய வேண்டியது இதுதான். அவருடைய வார்த்தையின்படி செய்ய வேண்டும். அவருடைய வார்த்தையின்படி செய்வதே பரிசுத்தம். ஆனபடினால் அப்படி சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். ஜெபத்தில் ஆண்டவரே ஆண்டவரே, என் மூலமாக என்னுடைய நாமம் பரிசுத்தப்படணும், ஜனங்கள் மத்தியிலே பரிசுத்தப்படணும், உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை ஜனங்கள் மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம் அந்த நற்கிரியை, அதாவது வசனத்தின்படி வாழ்கிற அந்த வாழ்க்கை உங்களில் உண்டாகட்டும் என்று சொன்னது போல இங்கே கர்த்தருடைய வார்த்தை இயேசு சுவாமி என்ன கற்றுக் கொடுக்கிறார்? ஜெபம் பண்ண வேண்டிய விதத்தை கவனியுங்கள். தேவனுக்கு மகிமை. ஜெபம் பண்ண வேண்டிய விதத்தை கவனியுங்கள். நீங்கள் இப்பொழுது ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டியது ஒன்றுதான். நீங்கள் கேட்கிறதுக்கு முன்னமே பூமிக்குரியது என்னென்ன தேவை, உங்களுடைய குறைவுகள் என்ன, நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீர்கள் என்று அவருக்கு தெரியும். அதெல்லாம் போட்டு நீங்கள் அனுப்ப வேண்டாம், நீங்கள் இப்படி ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 10வது வாக்கியம் வாசிப்போம்.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உம்முடைய சுத்தம் ஆண்டவரே, உம்முடைய சுத்தம் என்ன? பரலோகத்தில் என்ன செய்யப்படுதோ அப்படி இங்கே செய்யணும். இங்கே என்னுடைய வாழ்க்கையிலும் செய்யப்படணும், என்னுடைய கூட்டாமையிலும் செய்யப்படணும், என்னுடைய குடும்பத்திலும் செய்யப்பட வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக. இன்று லேட்டஸ்டாக அதாவது ஆராதனைகள் ஜெபங்கள் எல்லாம் எப்படி போயிட்டு பாருங்க, பரலோகத்தை விட்டாகி விட்டது. மேலே பார்க்கிற பார்வை போயிற்று. அதில் அதாவது கொஞ்சம் கூட விளிம்பு கூட கை கொள்ளவில்லையே. இன்னைக்கு எப்படி எல்லாமோ நடக்கும் பாருங்க, கூத்தாட்டங்கள் நடக்குது பாருங்க, எவ்வளவு மோசமாக இருக்கின்றது. ஜனங்களில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த அனுபவமும் இல்லை, தேவ பயம் இல்லை. தேவனுக்கு மகிமை. ஆனபடியால அவரை பரிசுத்தர் என்று உலகத்துக்கு காண்பிக்க என்னை பரிசுத்தப்படுத்தும், உம்முடைய வார்த்தையின்படியே வார்த்தைக்கு நடுங்குகிற நடுக்கத்தை எனக்கு தாரும் என்று ஜெபம் பண்ணுங்கள். இரண்டாவதாக பரமண்டலத்தில் உம்முடைய சுத்தம் செய்யப்படுகிறது, பரலோகத்தில் உம்முடைய சுத்தம் செய்யப்படுகிறது போல இந்த பூமியில், அதாவது இந்த பூமியிலே என்னுடைய சபையிலே என்னிலே என்னுடைய குடும்பத்தினுடைய பிள்ளைகள் மத்தியிலே நடக்கணும் ஆண்டவரே என்று இது மட்டும் ஜெபம் பண்ணுங்க. மற்றபடி உலகத்தில் உள்ள காரியங்கள் எல்லாம் அதாவது இதோடு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறது. இதை பற்றி நாம் அதிகம் வர்ணிக்க வேண்டியது சொல்ல வேண்டியது இல்லை, அது அவருக்கு தெரியும், அவர் அதை அறிந்திருக்கிறார். நாம் இப்படி நடக்க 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 முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடுங்க, அப்படி இதெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதோடு கூட லிங்க் இணைக்கப்பட்டது, அது உங்களுக்கு கிடைக்கும். தேவனுக்கு மகிமை. ஆனபடியால் ஆண்டவரே, பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. பரலோகத்தில் ஒரு ஆராதனை நடக்கிறது பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரைக்குள்ள வசனங்களை நாம் பார்க்கலாம்.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்க கண்டேன்.
பரலோகத்தில் தேவனாகிய கர்த்தர் உன்னதமானவர் வீற்றிருந்தார். அதுவரைக்கும் அவர் காணவில்லை. அதுவரைக்கும் அவர் தீர்க்கதரிசியாகத்தான் இருந்தார். அதுவரைக்கும் அவர் உசியா ராஜாவுக்கு தீர்க்கதரிசியாக இருந்தார். அந்த காலத்தில் ராஜாக்கள் தீர்க்கதரிசிகளை தங்களுக்கு வைத்திருப்பார்கள். யுத்தத்துக்கு போகும்போது பல காரியங்களை செய்யும்போது கேட்டுத்தான் செய்வார்கள். அவருக்கு தீர்க்க தரிசனம் சொல்கிற அந்த அனுபவத்தில் அவருக்கு. ஆனால் அந்த உசியா ராஜா என்னைக்கு மரணம் அடைந்தானோ அன்று அவர் மேலே பார்த்தார். மேலே பார்த்தார். தேவனுக்கு மகிமை. மேலே பார்க்கும்போது இப்போ இல்லை, இங்கே பூமியில எல்லாம் போச்சு, அவருக்கு அனுசரணை இருந்ததெல்லாம் போயிட்டு மேலே பார்த்தார். அங்கே ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்க கண்டார். பின்னர் என்ன வாசங்க
அவருடைய வஸ்திரத்தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது.
இருந்தது அன்றைக்கு தான் பார்க்கிறார். அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது.
சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள்.
ஆ
அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு சட்டைகள் இருந்தன.
ஆ
அவனவன் இரண்டு சட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு சட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு சட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள்.
ஆ ஆ ம் ம் ம்
கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது.
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதம் என்ன, நீங்கள் ஆராதிக்க வேண்டிய விதம் என்ன என்று இங்கே ஒரு ஆராதனையை காட்டுகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசி கூட அதை அவர் அன்று பார்க்கிறார், அன்றுதான் பார்க்கிறார். பார்த்தபோது அவருக்கு என்ன ஆயிற்று என்று சொன்னால், அதாவது தான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்று அறியத்தக்கதாக உண்டாயிற்று. என்னுடைய உதடு அசுத்தமாக இருக்கிறது என்று சொன்னார். அந்த நிலை தேவனுடைய ஆராதனை, தேவனுடைய காரியங்களை, பரலோகத்தில் நடக்கிற தேவ சுத்தத்தை அவர் காணுகின்ற நேரத்தில் தன்னில் இருக்கிற குறைகளை கண்டுபிடித்தார். ஆனபடியினால் அதாவது தீர்க்க தரிசனம் சொல்லலாம், அற்புதங்கள் நடக்கலாம், என்னெல்லாமோ செய்யலாம், கூட்டத்தை சேர்க்கலாம். ஆனால் நம்மை பார்க்கிற ஒரு பார்வை வர வேண்டும் என்றால் பரலோகத்தில் தேவ சுத்தம் செய்யப்படுகிறது அல்லவா, அந்த தேவ சுத்தத்தை பார்க்கணும். அங்கே பார்க்கணும். அங்கே என்ன ஆராதனை நடந்தது? அங்கே ஒருவரை ஒருவர் பார்த்து ஒருவர் ஒருவர் பார்த்து தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று அதுதான் அங்கே இருக்கிறது. அப்படியே இங்கேயும் செய்யப்பட வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. தேவனுக்கு மகிமை. அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை பூமியிலே நடக்கணும். வெறும் கூட்டம் அல்ல, பாவிகளுடைய கூட்டம் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழலை தேவன் உருவாக்க விரும்பவில்லை. அவருடைய இயேசு சுவாமியினுடைய அந்த பாடுகளும் அவர் உலகத்தில் வந்து ஜீவனை கொடுத்ததும் கரதேற்ற மாசற்ற பிழையில்லாத ஒரு மகிமையுள்ள சபை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்குத்தான் அவர் அந்த பாடுகளை பட்டார். கவனியுங்கள், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஜெபம் பண்ண வேண்டியது பரலோகத்தில் செய்யப்படுவது போல இங்கே செய்யப்பட வேண்டும். நாங்கள் 10 பேர் கூடினால் எங்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லையே, எங்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு வேற்றுமைகள் இருக்கின்றது. இன்னும் ஜாதி பிசாசு போகவில்லையே, என்ன நான் படித்தவன் பட்டதாரி என்ற எண்ணம் உங்களை விட்டு நீங்கவில்லையே. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது அவன் இவன் கருப்பன் சிவப்பன் என்ற எண்ணம் போகவில்லையே. இதெல்லாம் இருக்கிறது அல்லவா? பரலோகத்தில் அது கிடையாது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பரலோகத்தில் என்ன ஆகிறது? ஒருவர் ஒருவர் பார்த்து, ஒருவர் ஒருவர் பார்த்து ஒருமையா ஒருமனப்பட்டு ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணினார்கள், ஒருமனப்பட்டு ஆராதித்தார்கள். ஆனபடினால் அங்கே குடியிருந்த இடம் அசைஞ்சு, அங்கே தேவனுடைய மகிமை புகையா எழும்பி தேவாலயத்தை நிரப்பிற்று என்று நாம் காணுகிறோம். அதே போல இங்கே செய்யப்படுவதாக, அதே போல இங்கே செய்யப்படுவதாக என்று ஜெபம் பண்ணுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார். இது பிதாவுக்கு விருப்பமானது, இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்று சொன்னார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவினுடைய வருகையினால் நெருங்கிற்று. ஆனபடியினாலே தேவன் இப்படிப்பட்ட ஒரு சேனையை, இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை, இப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தை, இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தை உருவாக்கத்தான் ஆண்டவர் விரும்பி துடியாய் துடிக்கிறார். வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றை அவர் கேட்கவில்லை. ஆனபடினால் இப்படி ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். இப்படி பரலோகத்தில் ஆராதனை பார்த்தீர்களா? இப்படி ஆராதியுங்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அது மட்டுமல்ல, அவர்கள் தங்களை மறைத்து தங்களை யாரென்றே காட்டாமல் அந்த கேராபீன்கள் சேராபீன்கள் அவர்கள் என்ன பண்ணினார்கள்? 6 சிறகுகள் கொண்டு 2 சிறகுகளால் பாதத்தை மூடிவிட்டார்கள், 2 சிறகுகளால் உடம்பையும் முகத்தை மூடிவிட்டார்கள், 2 சிறகுகளால் உலகத்தை விட்டு வேறுபட்டு அவர்கள் ஆராதனை செய்யும் போதெல்லாம் உலகத்துடைய பற்றற்றவர்களாக, நினைவற்றவர்களாக, உலகத்துடைய எந்த இதுவும் அவர்கள் இல்லாமல் பூமிக்கு மேலே நின்று அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். தேவனுக்கு மகிமை. அப்படி போல இங்கேயும் செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று ஜெபம் பண்ணுங்க என்று கற்றுக் கொடுத்தார். அந்த பிரகாரம் நாம் செய்வோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையெல்லாம் இப்படியே இருக்கட்டும், நாம் செய்கிற காரியங்களெல்லாம் இப்படியே இருக்கட்டும். ஆண்டவராகிய தேவன் ஒரு ஓமானத்தை சொல்லிக் கொடுத்தார் பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 28 முதல் 31 வரைக்கும் உள்ள வசனங்களை நான் பார்க்கும்போது என்ன சொல்கிறார் பாருங்க, வாசிக்கலாம்.
ஆயினும் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு 2 குமாரர் இருந்தார்கள்.
ம்
மூத்தவனிடத்தில் அவன் வந்து, மகனே, நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என்றான்.
ம்
அதற்கு அவன் மாட்டேன் என்றான்.
ம்
ஆகிலும் பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு போனான். இளையவனிடத்திலும் அவன் வந்து அப்படியே சொன்னான். அதற்கு அவன் போகிறேன் ஐயா என்று சொல்லியும் போகவில்லை.
ம்
இவ்விருவரில் எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தவன் என்று கேட்டார்.
ம் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
அதற்கு அவர்கள் மூத்தவன் தான் என்றார்கள்.
செய்யறையா செய்யறையா செய்யறையா, எதிர்ப்பு ஒன்று இல்லை. எது சொன்னா சரி சரி சரி. இவர்கள் தகப்பனுடைய சித்தத்தை செய்கிறவர்கள் சரி என்று சொல்லவர்கள் செய்யலை. இந்த இளையவன் செய்யலை. மூத்தவன் முதல்ல போக மாட்டேன் என்று சொன்ன போதிலும் அவர் செய்தார். அப்படி அந்த ரெண்டு பேர்ல யார் தகப்பனுடைய சித்தத்தை விருப்பத்தை நிறைவேற்றி தகப்பனுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்த மூத்தவன் தான். அதனாலே அடுத்த எழுதியிருக்கிறது, நீங்கள் பார்க்கும்போது இதுவரைக்கும் அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் உலகத்தில் அருவருப்பான வாழ்க்கை செய்த பாவிகளும் வேசிகளும் அதாவது திடீரென்று அவர்கள் மனம் திரும்பி அவர்கள் தேவனுடைய காரியங்களை அறிந்திருந்தும் செய்யாமல் விட்டுவிட்டோமே என்று அவர்கள் மனம் திரும்பி அவர்கள் கடவுளுக்குள்ளே வந்து கர்த்தருடைய வார்த்தை வேகமாய் கை கொண்டபடியினால் உங்களுக்கு முன்னாலே அவர்கள் பரலோகத்தில் இருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆனபடினால் அருமையானவர்களே, தேவ சுத்தம் செய்ய வேண்டும் என்பது தேவ சுத்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது. இந்த உலகத்தில் ஒரு மாதிரியும் பார்க்காதீர்கள், அந்த மாதிரியைத்தான் பார்க்கணும். இங்கே அவர் இவர் என்று சொல்லி இந்த லேட்டஸ்ட் மாடல்கள் எல்லாம் அதாவது தேவனுக்கு விரும்பாத அருவருப்பானவைகள், அஞ்ஞானிகளைப் போல ஜெபம் ஆராதனைகள் செய்யப்படுகிற காரியம் இது என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனபடியினால் இவைகளை கவனிக்கிறவர்களே, நாம் இந்த பிரகாரம் தான் இருக்கிறோமா? ஆண்டவர் சொன்ன பிரகாரம் இருக்கிறோமா? அவர் சொன்னதை செய்கிறோமா? இளையவனை போல சரி சரி என்றே சொல்லிக்கொண்டு விசுவாச பிரமாணத்தையே சொல்லிக்கொண்டு அவைகளை கை கொள்ளாமல் இருக்கிறோமா? அது தேவ சித்தம் அல்ல. ஆனபடியினால் ஜெபம் பண்ண வேண்டிய, ஆராதிக்க வேண்டிய விதத்தை இப்பொழுது நாம் பார்க்கிறோம். ஆனபடியால ஆண்டவருடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். நாம் அதாவது அவைகளை செய்ய நாம் அதாவது மறுத்தாலும் மறந்து விட்டாலும் அவைகளை விட்டுவிட்டாலும், ஆனால் ஆண்டவருடைய சித்தம் என்ன?
அவருடைய சுத்தத்தை இந்த பூமியிலே அவருடைய வருகைக்கு முன்னாலே நிறைவேற்றி முடித்து விடுவார். அதற்குரிய ஜாதிகளை சத்தியத்தை கை கொள்ள, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதாவது ஜனங்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர்களை கர்த்தர் ஃபைல் காட்டி அழைக்கப் போகின்றார். தேவனுக்கு மகிமை. அவைகளை என்னுடைய ஆவி கூட்டி சேர்க்கும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பலமும் அல்ல, பராக்கிரமும் அல்ல, என்னுடைய ஆவி அதை கர்த்தர் செய்ய போகிறார். அப்படினால முந்தினவர்கள் பிந்தினவராக ஆகிவிடாதீர்கள். அப்படினால முந்தினவர்கள் நான் பரம்பரை, அதாவது இயேசு ஆராதிக்கிற குடும்பத்தை சொல்ல வேண்டாம். ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று சொல்லிக்கொண்டு பெருமை பாராட்ட வேண்டாம். அந்த கல்லுகளை கொண்டு பிள்ளைகளை அவர் உண்டு பண்ணிடுவார் அவர் நினைத்தார் என்றார். அப்படினால் இன்று இதை கேட்கின்றவர்களே, தேவனை அறியாமல் இருக்கிறவர்களே, கடவுள் ஒருவரே, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்படினாலே அவர் தம்முடைய பிதாவின் சுத்தத்தை அறிந்தவர். அதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டியது, நீங்கள் ஆராதிப்பது, நீங்கள் உடுத்து வைக்க வேண்டிய காரியம், பழக வேண்டிய காரியம், பேச வேண்டிய காரியம் எல்லாமே அவர் அறிந்து நமக்கு போதனை தருகின்றார். ஆனபடினால் விதத்தை நாம் இங்கே காணுகின்றோம். ஆனபடினால் நம்முடைய சொற்ப அறிவு என்ன என்றால், அவருடைய சுத்தம் இல்லாமல் அந்த பூமியில ஒன்றும் நடக்காது. அவருடைய சுத்தம் செய்கிறவர்களே பாக்கியவான்கள் என்று இங்கே சங்கீதக்காரன் சொல்லும்போது, சங்கீதம் 135வது சங்கீதம் 6வது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது அவர் சொல்லுகிறார் பாருங்க, திடீரென்று ஒன்றுமில்லை, அவர் ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் அவர் தீர்மானித்த காரியம் அவருடைய மனதில் இருக்கிறது. அப்படினாலும் அவருடைய எண்ணம், அவருடைய சுத்தம் தான் நிறைவேறும், அதுக்கு மாறாக ஒன்றும் நடக்காது. அப்படினால் தேவ சுத்தம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். வாசிக்கலாம்.
வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்கிறார்.
சுனாமி வந்துவிட்டது, திடீரென்று வந்துவிட்டது என்று எண்ண வேண்டாம். மற்றபடி உள்ள பூமி இல்லை. அவர் அதான் அவருடைய சுத்தம் இல்லாமல் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் சமுத்திரத்திலும் ஆழங்களிலும் தமக்கு சுத்தமானவைகளையே செய்கிறார், செய்து கொண்டிருக்கிறார், செய்து முடிப்பார். தேவனுக்கு மகிமை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடவுளை தேவனை அறிந்த ஜனங்களே, உங்களுக்கு இன்று கடவுள் கொடுக்கிற வார்த்தை விதம், விதம். கர்த்தரை அறிந்தவர்கள் நடக்க வேண்டிய விதம், அவருடைய ஜீவித்துடைய விதம், பழக வேண்டிய விதம், அவர்கள் உடுத்த வேண்டிய விதம் எல்லாமும் உண்டு. உலகத்தார்களைப் போல அல்ல. ஆனப்படினால ஜெபம் பண்ண வேண்டிய விதம், ஆண்டவரே என் மூலம் நாமம் பரிசுத்தப்படட்டும் என்று ஜெபம் பண்ணுங்கள். அது நீங்கள் ஜெபம் பண்ணா போதும். அது மட்டுமல்ல, பரலோகத்தில் செய்யப்படுவது போல என்னுடைய ஜெபம், என்னுடைய ஆராதனை, என்னுடைய சபையினுடைய காரியங்கள் எல்லாம் அப்படி இருக்கணும். அதுல பரலோகத்தில் செய்யப்படுவதற்கு மாறாக ஒன்று நடந்து விடக்கூடாது.
என்ற வைராக்கியமும் எண்ணமும் நமக்குள்ளே வர வேண்டும். அதை நாம் செய்வோம். அதை செய்து கொண்டே இருந்தால் அதுவே தேவ சுத்தம். அவர்கள் மேன்மை அடைவார்கள். பிதாவின் சுத்தம் செய்கிறவர்களே என்று ஒரு நாள் அழைப்பார். அவர்களுக்கு மேன்மையான இடத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் இவளை கவனித்து அப்படி செய்யுங்கள். மற்றவர்களை மாதிரியாக நோக்காதீர்கள். மற்றவர்களை அதாவது மாதிரி அவர்களை போல நாம் செய்தால் பெரிய கூட்டத்தை திரட்டிடலாம். கூட்டத்தை எங்கே கொண்டு போறீங்க? அந்த கூட்டம் என்னத்துக்கு? தேவனுக்கு மகிமை. அப்படினால் இவ்விதமாக செய்யுங்கள். ஆண்டவராகி தேவன் அதை நம்மிலே எதிர்பார்க்கிறார். அவைகளை நாம் செய்வோம். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை. தெரியாத காரியத்தை ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். கேட்டு பக்தர்கள் இப்படி கேட்டிருக்கிறாங்க. மனோ போன்ற பரிசுத்தவான்கள் எல்லாம் அதாவது தனக்கு ஒரு குமாரனை கொடுக்க போகிறார் என்ற ரெவலேஷன் வெளிப்படுத்தல் தூதன் மூலமாக கிடைத்தது. அவர் என்ன கேட்கிறார்? அந்த பிள்ளை கிடைக்கும் போது எப்படி நடத்தணும், எப்படி வளர்க்கணும், அதை எப்படி நாங்கள் அதாவது செய்யணும் என்று இப்போ கேட்குறாங்க பாருங்க. அந்த பிள்ளை தேவ சுத்தம் என்ன, அதை எங்களுக்கு சொல்லும் என்று கேட்கிறார்கள். அதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை ஆண்டவர் சவுலாய் இருந்த காலத்தில் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி அவர்களை சிறையில் அடக்கி சித்திரவதை செய்ய இயேசுவை பற்றி சொல்லக்கூடாது, ஆராதிக்கக்கூடாது என்ற அந்த நிலையில் இருந்தபோது கடவுள் அவரை சந்தித்தார். சந்தித்த போது என்ன செய்ய என்றே தெரியாமல் திக்கிடுமுக்கடாகி கண்ணெல்லாம் கூடாகி இருக்கும்போது அவருடைய ஒரு ஜெபம் இப்படி கேட்டார். ஆண்டவரே, என்ன செய்யணும், என்ன செய்ய சுத்தமா இருக்கிறது? இப்போ இவர் சுயமா எங்க போக முடியாது. அதே மாதிரி தான் நம்முடைய நிலைமையும். எதுவானாலும் என்ன செய்ய சுத்தமா இருக்கிறீர்? ஆண்டவர் அவருடைய விதத்தை நமக்கு சொல்லித் தருவார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6வது வாக்கியத்தை
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார்.
சொல்லப்படும். நீ இப்போ விருப்பமில்லாத இடத்துக்கு போக சொல்லுகிறார். யாரை துன்புறுத்துவதற்கு அதிகாரம் பெற போனாரோ அங்கே போக சொல்லுகிறார். அப்படியே சென்றார். அவர் பெரிய மனிதனாக மாறினார். கிறிஸ்து அவர் மூலமாக அவர் பரிசுத்தப்பட்டார், மகிமைப்பட்டார். பிதாவுக்கு மகிமை உண்டாயிற்று. அந்த நிலையில் இன்று நாம் ஒவ்வொரு நாளும் இன்று என்ன செய்ய சுத்தம், இன்று என்ன செய்ய சுத்தம், உம்முடைய பிரியம் என்ன, உம்முடைய விருப்பம் என்ன என்று கேட்டு அவைகளை செய்வோம். கர்த்தராய் தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற சத்திய வேதத்தை கருத்தாய் படித்து கை கொள்வோம். இயேசு வரும்போது அந்த மகிமை நம்மை சூழ்ந்து கொள்ளும். இந்த வளாத கிரீடத்தை பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென். பைசா ஒரு சொன்ன ஜெபம் பண்ணும். கர்த்தாவே சோதரம்பா ஜெபம் பண்ணுகின்றோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த வார்த்தை அறிவித்தோம். கர்த்தாவே, அதுக்கு ஜீவன் உண்டு.
தேவனே துதிக்கிறையா. அவைகள் நல்ல நிலங்களிலே விழுந்து முளைக்கட்டும், அதிக பலனை கொடுக்கட்டும், நேரு பரலோகத்துக்கு சேர்க்கட்டும். கர்த்தருடைய சுத்தத்தை அறிந்து, உடைய விருப்பத்தை அறிந்து அவைகளை செய்யட்டும். கர்த்தர் கிருபை செய்யுமையா. அவர் கிறிஸ்துவ மார்க்கம் உலகமும் எல்லாம் ஒன்றா கலந்து போயிட்டு சுவாமி. கர்த்தாவே, உம்முடையவர்களை வேறுபடுத்தி உம்முடைய நாளுக்கு இன்று ஆயத்தப்படுத்தும். அதற்கு முன்னால் உம்முடைய நாமம் பரிசுத்தமுள்ள நாமம் என்பது உலகம் முழுவதும் பிரசுரிக்கப்படணும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும் காத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆம், ஆம்.